This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே வழங்கப்படுது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, யூஸ் பண்ணி பாருங்கள். ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த தம்பதி நாற்பத்தைந்து ஆண்டுகளில் பன்னெண்டு முறை திருமணம் செய்து பன்னெண்டு முறை விவாகரத்து செய்துள்ளனர். ஏன் ஒரே நபரை பன்னெண்டு முறை திருமணம் செய்து பன்னெண்டு முறை விவாகரத்து செய்துள்ளனர் என்று ஆய்வு மேற்கொண்ட அரசுக்கு அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளன. திருமண பந்தத்துக்குள் நுழைக்கும் எந்த ஒரு தம்பதியாக இருந்தாலும் சண்டை, கோபம், மனக்கசப்பு போன்றவை ஏற்படுவது வழக்கம்தான். ஒரு சிலர் சண்டைக்கு பிறகு ஒருவரை ஒருவர் சமாதானம் செய்து கொண்டு வாழ்பவர்களும் உண்டு. சில பிரச்சனைகள் விவாகரத்து வரை கொண்டு போய் விடுவதும் உண்டு. சமீப காலமாக திருமண விவகாரங்களில் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் ஆஸ்திரேலிய நாட்டில் உள்ள தம்பதி ஒருவர் பன்னெண்டு முறை திருமணம் செய்து பன்னெண்டு முறை விவாகரத்து செய்து கொண்டுள்ள சம்பவம் அரங்கேறி உள்ளது. எதற்காக ஒரே தம்பதி பன்னெண்டு முறை திருமணம் செய்து த பன்னெண்டு முறை விவாகரத்து செய்துள்ளனர் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த பெண் ஒருவருக்கு திருமணம் நடந்துள்ளது. அவரது கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் உயிரிழந்துள்ளார். அதன் பிறகு கைம்பெண் ஓய்வூதியம் பெற்றதாக அரசாங்கத்திடம் விண்ணப்பித்து ஓய்வூதியத்தை பெற்று வந்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அப்பெண் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஆனாலும் தொடர்ந்து அரசாங்கம் கொடுத்து வந்த கைம்பெண் ஊதியத்தை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் அப்பெண் மறுமணம் செய்துள்ளது குறித்து ஆஸ்திரேலிய அரசாங்கத்துக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அரசாங்கம் அந்த கைம்பெண் வழங்கி வந்த ஊதியத்தை நிறுத்தியது. ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டதால் கடும் சிரமமடைந்த அப்பெண் மீண்டும் ஓய்வூதியம் பெற வேண்டும் என நினைத்து தனது இரண்டாம் கணவரை விவாகரத்து செய்துள்ளார். மீண்டும் கைம்பெண் ஊதியத்திற்கு விண்ணப்பித்து பணத்தை பெற தொடங்கியுள்ளார். பின்னர் அரசாங்கத்திற்கு எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் மீண்டும் அந்த பெண் அந்த நபரையே திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். அவர் திருமணம் செய்தது குறித்து மீண்டும் தெரிய வரவே அரசாங்கம் சார்பில் வழங்கப்பட்டு வந்த பணம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் விடாத அந்த பெண் மீண்டும் ஓய்வூதியம் பெறுவதற்காக தனது கணவரை விவாகரத்து செய்துள்ளார். பின்னர் அரசாங்கத்திடம் இருந்து பணத்தை வாங்கி கொண்டு அந்த நபரை மீண்டும் திருமணம் செய்து ஜாலியாக வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார்.
கடைசியில் இந்த நடவடிக்கையை வாடிக்கையாகவே அவர் ஆக்கிக் கொண்டார். அரசு எப்போதெல்லாம் திருமணத்தை கண்டுபிடித்து ஓய்வூதியத்தை நிறுத்துகிறதோ அப்போதெல்லாம் விவாகரத்து செய்வதையும், ஓய்வூதியம் வரத் தொடங்கிய பின்னர் மீண்டும் அந்த நபரையே திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். இப்படியே அந்த பெண் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை விவாகரத்து வாங்கிக் கொள்வதையும் திருமணம் செய்வதையுமே செய்து வந்துள்ளார். இது போன்று தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு வருடங்களாக நாற்பத்தி மூன்று வருடங்களாக பன்னெண்டு முறை திருமணம் செய்வது, விவாகரத்து செய்வது என வாழ்ந்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இவருடைய இந்த மோசடி குறித்து அறிந்த ஆஸ்திரேலிய அரசு அவருக்கு கொடுத்து வந்த ஓய்வூதியத்தை நிறுத்தியது. ஆனால் கஜினி முகமது படையெடுப்பது போல தொடர்ந்து பதிமூணாவது முறையும் தன்னுடைய கணவரை டைவர்ஸ் செய்து ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பித்து அதிர்ச்சி அளித்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.